கோவையில் புதிதாக கட்டி திறக்கப்பட்ட ஜி.டி.நாயுடு மேம்பாலத்தின் அருகே நின்று கொண்டிருந்த லாரி மீது கார் மோதி 3 பேர் உயிரிழந்த நிலையில் விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். கோவை ஜி.டி.நாயுடு மேம்பாலத்தின் இறங்கும் பகுதி, அதாவது உப்பிலிபாளையத்திலிருந்து கோல்டுவின் செல்லக்கூடிய அந்த 10 கிலோமீட்டர் தூரத்துல கோல்டுவின்ஸ் அருகே கடந்த ஞாயிறு இரவு திங்கள் அதிகாலை 2 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவையை சேர்ந்த 3 பேர் வந்து அந்த பாலத்துல பயணிச்சிருக்காங்க. அந்த கார் வந்து அதிவேகமா சென்ற காரணத்தினால் பாலம் இறங்கி அதுல இருந்து சரியாக 100 மீட்டர் சாலையோரமா நின்றிருந்த லாரியில் வந்து விபத்துக்குள்ளாகி அந்த காரை மீட்க முடியாமல் அன்று அதிகாலை வந்து பாத்தீங்கன்னா 2 JCB வாகனங்கள் கொண்டு வந்து அந்த காரை வந்து மீட்டு அந்த கார்ல பயணித்த 3 பேருமே உயிரிழந்துட்டாங்க. இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த சூழல்ல தற்போது அந்த விபத்து குறித்தான சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் தான் வெளியாயிருக்கு. அந்த காட்சிகள்ல கார் வேகமாக சென்று சாலையை அதோடைய கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் செல்லக்கூடிய அந்த காட்சிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த விபத்து தொடர்பாக போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதே சமயம் அந்த மேம்பாலத்தினால விபத்து ஏற்பட்டிருக்கா, அதே சமயம் இந்த மேம்பாலத்தில் வரக்கூடிய வாகனங்கள் வேகத்தை வந்து குறைத்து செல்வதற்கும் வேகத்தை கண்காணிப்பதற்கும் வந்து மாநகர காவல்துறை வந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல தான் இந்த விபத்து நடந்து 3 பேர் உயிரிழந்த விவகாரத்துல இந்த சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாகிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.